வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர் நடந்துச்சுல, அதன் பிறகு கொலம்பியா என்ன பண்ணுறாங்கன்னா பாகிஸ்தானுக்கு தங்களுடைய இரங்கலை தெரிவிக்கிறாங்க. இங்கே செத்து போனது பயங்கரவாதிகள், ஆனால் கொலம்பியா கவர்மெண்ட் பாகிஸ்தானுக்கு தங்களுடைய ஆறுதலை தெரிவிக்கிறாங்க. இது இந்தியாவுக்கு பயங்கர கோபத்தை ஏற்படுத்துனுச்சு. இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன பண்ணியிருக்காரு, எம்பிக்கள் குழுவை பல உலக நாடுகளுக்கு அனுப்பி ஆபரேஷன் சிந்தூர் குறித்து எக்ஸ்பிளனேஷன் பண்ண வச்சிருக்காரு. சசி தரூர் தலைமையிலான குழு இப்போ அமெரிக்கா நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காங்க. நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காங்க. கொலம்பியா நாட்டுக்கு போயிருக்காங்க சசி தரூர் தலைமையிலான குழு. கொலம்பியா நாட்டுக்கு போய் ஆபரேஷன் சிந்தூர்னா என்ன, ஆபரேஷன் சிந்தூர்ல யாரை நாங்கள் கொன்னோம், அப்பாவி பொதுமக்களை கொல்லலை, பாகிஸ்தான் இராணுவத்தின் மீதெல்லாம் தாக்குதல் நடத்தலை, அங்கே கொல்லப்பட்டது எல்லாமே பயங்கரவாதிகள், ஆனால் பயங்கரவாதிகளுடைய இறுதி ஊர்வலத்தில் பாகிஸ்தானுடைய இராணுவம் கலந்துக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு எவிடன்ஸோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு சசி தரூர். இந்த எக்ஸ்பிளனேஷனுக்கு பிறகு கொலம்பியா கவர்மெண்ட் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தானுக்கு ஆறுதல் தெரிவித்து முதல்ல ஒரு அறிக்கை வெளியிட்டாங்களே, அதை வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இப்போதான் புரியுது இவ்வளோ விஷயம் உள்ள இருக்குங்கிறது இப்போதான் புரியுது. முதல்ல ஆபரேஷன் சிந்தூருக்கு பாகிஸ்தானுக்கு இரங்கல் தெரிவித்தது எங்களுடைய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொலம்பியா கவர்மெண்ட் முன்னாடி வெளியிட்ட அறிக்கையை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இது முதல் டாபிக். சசி தரூர் அவர்களுக்கு பெரிய பாராட்டுகள். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் ட்ரம்ப் ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த யூனிவர்சிட்டியில வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்கள் கல்வி கற்க தடை அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சாரு. அமெரிக்க நீதிமன்றம் ட்ரம்ப்புடைய அறிவிப்புக்கு தடை விதிச்சாங்க. இப்படியெல்லாம் அறிவிக்கிறது விதி மீறல் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொன்னாங்க. இப்போ ஹார்வர்டு யூனிவர்சிட்டி குறித்து பெரிய டிபேட் நடந்துக்கு இருக்கு. இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில பாகிஸ்தானுடைய அதிபர் ஜின்பின் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய மகள் இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில தான் படிச்சு அமெரிக்கால தான் எங்கேயோ வசித்து வராங்களாம். ஹை செக்யூரிட்டியோட அமெரிக்காவில் தான் ஸ்டே பண்ணியிருக்காங்களாம் சீனாவுடைய அதிபருடைய மகள். இப்போ இந்த விவகாரம் பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்கு. ட்ரம்ப்புடைய ஃபாலோவர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, சீன அதிபருடைய மகளை சீனாவுக்கே நாடு கடத்துங்க, எதுக்காக அமெரிக்காவில் ஸ்டே பண்ணியிருக்கணும், அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு இது வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ட்ரம்ப்புடைய ஃபாலோவர்ஸ் கொதிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக் ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடக்க போதா? இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு ஹிந்து முன்னணி இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. யோகி ஆதித்யநாத் அவர்கள் கலந்து கொண்டா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பாஜகவினர் விருப்பம் தெரிவிக்கிறாங்க. என்னுடைய ஆசை என்ன அப்படின்னா, 22ஆம் தேதி நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாட்டில் பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கிட்டா வேற லெவலில் இருக்கும். பிரைம் மினிஸ்டர் மோடியோ இல்லை ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவோ கலந்துக்கிட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்?
மாரிதாஸ் இருக்கார்ல, மாரிதாஸ் இப்போ அண்ணாமலையை விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. நயினார் மீது தொடரும் தாக்குதல், தேரை இழுத்து தெருவில் விட வேலை செய்யும் வார் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் அண்ணாமலையை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காருங்க. பாஜக தொண்டர்கள் மாரிதாசா வன்மதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தான் பேரே மாறிடுச்சே, இன்னும் எதுக்காக மாரிதாஸ்ன்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. மாரிதாஸுக்கு அண்ணாமலைனாலே காண்டு தான். அது ஆரம்பத்திலிருந்தே எப்போதுமே அண்ணாமலையுடைய பேரையே அவர் உச்சரிக்க மாட்டார், லீவ் பண்ணுவார். அந்த அளவுக்கு அண்ணாமலை மீது வன்மம் மாரிதாஸுக்கு இருக்கு. ஸ்டார்டிங்ல மாரிதாசுடைய நிலைப்பாடு எப்படி இருந்துச்சு? திமுகவை மிக கடுமையாக எதிர்க்கக்கூடியவர், அதுக்காக அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர் கிடையாது Maridhas. DMK equal to AIADMK, திராவிட கட்சிகளே வேஸ்ட்டு, திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜக வரணும், இந்த திராவிட கட்சிகளோடு கூட்டணியே வைக்கக்கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவர் தான் மாரிதாஸ். அதை அண்ணாமலை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு. தன்னுடைய தலைமையில, பாஜக தலைமையில ஒரு மூன்றாவதாக அணி அமைத்து நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க பிஜேபி 2024. ஆனா அப்ப அண்ணாமலையை விமர்சனம் பண்ணாரு மாரிதாஸ். எதுக்காக இப்படி அதிமுகவோடு கூட்டணி அமைச்சு ஒரு 4 சீட்டு 5 சீட்டை ஜெயிச்சிருந்தா அந்த சரௌண்டிங்ல பாஜக வளர்ந்துருக்கும்ல அப்படின்னு அப்படியே பல்ட்டி அடிச்சாரு மாரிதாஸ். நீங்க தானே முன்னாடி சொன்னீங்க திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம், திமுக அதிமுகவோடு மாறி மாறி கூட்டணி வச்சா டெஃபினட்டா பிஜேபி இண்டிவிஜுவலா வளராது அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க. அண்ணாமலை அதை நிறைவேற்றி காமிச்சிருக்காரு. உடனே அண்ணாமலையை விமர்சனம் பண்றீங்க, அப்படியே உல்டாவா பேசுறீங்க அப்படின்னு அப்பவே மாரிதாஸ் மீது விமர்சனம் முன்வைக்கப்பட்டுச்சு. ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்தது வார் ரூமு வார் ரூமு அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. மாரிதாசும் அண்ணாமலை வார் ரூமை வச்சு நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. மாரிதாசுக்கு ஆதரவாகவே சமூக வலைதள பக்கங்கள் நிறைய பக்கங்கள் இருக்கு. ஃபேஸ்புக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா we support Maridhas, I support Maridhas அப்படின்னு சொல்லிட்டு பல பேஜஸ் இருக்கு. அப்போ மாரிதாஸ் காசு கொடுத்து இது மாதிரியான வார் ரூமை நடத்திக்கிருக்காரா, இது மாதிரியான குரூப்ஸை நடத்திக்கிருக்காரா அப்படிங்கிறது முதல் கேள்வி. சமூக வலைதளத்தில் ஒரு அதிகாரத்தை, அதாவது திமுக ஆளுங்கட்சியாக இருக்காங்க, திமுகவை எதிர்த்து போல்டா ஒருத்தங்க பேசும்போது திமுகவை பிடிக்காதவர்கள் எல்லாம் இந்த போல்டா பேசுறவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது வழக்கம். அப்படிதான் மாரிதாசுக்கு நிறைய ஃபேன் ஃபாலோவிங் வந்து உருவானுச்சு. அப்போ சமூக வலைதளத்தில் உட்காந்துக்கிட்டு இப்படி சும்மா 4 வீடியோ வெளியிடக்கூடிய மாரிதாசுக்கே தன்னெழுச்சியாக இவ்வளவு ஃபாலோவர்ஸ் உருவாகி இருக்கும்போது அண்ணாமலை களத்தில் 3 வருஷம் திமுக அந்த அளவுக்கு எதிர்த்திருக்காரு. திராவிட கட்சிகளை அவ்வளவு எதிர்த்திருக்காரு. அவ்வளவு செக்யூரிட்டி த்ரெட் அண்ணாமலைக்கு இருக்கு. அதனாலதான் இசட் பிரிவு பாதுகாப்பெல்லாம் அண்ணாமலைக்கு வழங்கியிருக்காங்க. ஸோ இவ்வளவு இஷ்யூக்கு அப்புறமும் திமுகவை கடுமையாக எதிர்த்துக்கு இருந்தார் அண்ணாமலை. அப்போ அண்ணாமலைக்கு ஃபாலோவர்ஸ் வந்திருக்க மாட்டாங்களா? அண்ணாமலைக்கு இது மாதிரியான சமூக வலைதள பக்கங்கள், ஃபேன் ஃபாலோவிங் பக்கங்கள் உருவாயிருக்காதா? அப்படி தன்னெழுச்சியாக உருவாயிருந்தா அது எப்படி வாரும் ஆகும்? அண்ணாமலை என்னமோ காசு கொடுத்து அதெல்லாம் நடத்துற மாதிரியான ஒரு பிம்பத்தை திமுக அதிமுக கட்டமைக்க முயற்சி பண்ணாங்க. அதை இப்போ மாரிதாசும் ஃபாலோ பண்றாரு. அதே மாதிரியான பிம்பத்தை கட்டமைக்க மாரிதாசும் தொடர்ந்து முயற்சி பண்றாரு அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேன். அதுவும் அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய பேஜஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு குழுவாக இல்லை, மொத்தமாக ஒரு குரூப் மாதிரி இல்லைங்க. அது பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக தான் இருக்காங்க நிறைய பேர் சமூக வலைதளத்தில்.
இப்போ எனக்கு தோணுதுல ஒரு விஷயம் பார்க்கும்போது நான் வெளியிலேருந்து பார்க்குறேன் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அதை வந்து நான் வந்து என்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் யூடியூப் பேஜில் நான் பேசுகிறேன். இப்போ நான் வந்து அண்ணாமலையுடைய வாரூமில் நானும் இருக்கேன்னு அர்த்தமா? ஸோ இப்போ இது மாதிரியான விஷயங்கள் தான் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. மாரிதாஸுக்கு ஒரு காலத்தில் நிறைய பேர் ஃபயர் விட்டுக்கு இருந்தாங்க. எதுக்கு இவருக்காகலாம் ஃபயர் விட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு மாரிதாசுடைய நிலம் ஆயிருச்சு. நிறைய பேர், நிறைய பாஜக தொண்டர்கள் இப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவருக்காக நம்ம ஃபயர் விட்டோம், இந்த அளவுக்கு வன்ம குடோனா மாறிட்டாரு மாரிதாஸ் அப்படின்னு தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க நிறைய பேர். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.